காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மண்ணை மீட்டு வரைந்தாலும் அன்பு தம்பி மயில் திரைப்படம் காலை தொழில் கூட வளர்ந்து கொண்டிருக்கிறது

வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் பெண்கள் உடனே ஆலை நாளை ஆண்கள் விசில் எடுத்தால் வீரர்களை மாற்றல் குறிப்பார்கள்

புருஷா புருஷா அறமற உட்கார்ந்து வெற்றுவாக உட்கார். எட்டு எட்டு பேரை காணப்பட்டத வரவங்களா. ரெண்டு பேருக்கு ஒரு நாள் சம்புது. தரjana ஏதேலே ஆடு gallile கம்பீரமான தோட தோடு தண மரக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மண்ணை விட்டு மறைந்தாலும் மரதை விட்டு மறையாத அந்த சரத பத்ருயுடன் மகிழ்வேர் அவர்கள் அந்தானை காலை ஆமாடாய் 88 சீர் போக வேண்டாம் ஒன்றை நோட்டோடா

வீரங்களை உற்சாக படித்து மாற்றை விருப்பம் மணி உங்களுக்கு விருப்பம் மணி உங்களுக்கு

அந்த காலங்களில் இருவர்களுக்காக பயமறியோ பங்காوري பிரபு சார்பாக வெள்ளலூர் நாடு வல்லவர் குட பனிராய ஏற்றப்பிட்டு கொண்ட வாடிவாசல உள்ளே வர அங்கோடை வெள்ளலூர் நாடு வல்லவர் தங்களை பனிராய ஏற்றப்பிட்டு கொண்ட வாடிவாசல உள்ளே வர அங்கோடை சி.பி. அறிஞர் கலை தட்டுங்கள் வீரர்களை உட்கார மருத்துவ அறிவு மிக்க வீரர்களா காலஜா வீரர்களா தத்துடன் அருமை நிற நாயகனா ஐயன் காலஜா ஐயா சென்ற இடமெல்லாம்

মন চাৰি নবি হীশ টীম কুকি হৰীচাৰি